Hi friends, welcome to S R I A S Academy. ரொம்ப நாள் கழிச்சு லைவ்ல மீட் பண்ணுறோம். ஸோ இனிமேல் டைம் கிடைக்கிறப்ப லைவ் கிளாஸஸ் பார்க்கலாம். இந்த வீடியோவில் tenth standard social book, அதில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் இந்த டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ண போகிறோம். ஓகேவா? இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் கொஷின்ஸை மட்டும் ஃப்ரேம் பண்ணி படிக்க போகிறோம். ஸோ ஒன்லைனர் மாதிரி தான், குயிக்காக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ராஜாராம் மோகன் ராயின் தாய்மொழி எது? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ராஜாராம் மோகன் ராய் அவரோட தாய்மொழி எது? ராஜாராம் மோகன் ராயின் தாய்மொழி வங்காள மொழி. ராஜாராம் மோகன் ராய்க்கு தெரிந்த மொழிகள் என்னென்ன? சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம். ராஜாராம் மோகன் ராய் அவர்களோட கருத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு. ராஜாராம் மோகன் ராய்னாவே முக்கியமான பாயிண்ட் ஒன்று, உடன்கட்டை ஏறுதல், சதின்னு சொல்லப்படுற உடன்கட்டை ஏறுதலை ஒழித்ததுல மிக முக்கிய பங்கு ராஜாராம் மோகன் ராய்க்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குழந்தை திருமணம், பலதார மணம், இந்த மாதிரி சமூக கொடுமைகளுக்கும் எதிராக செயலாற்றியிருக்காரு ராஜாராம் மோகன் ராய். ஓகே, சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் வந்த ஆண்டு. சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கம் ஒழித்து சட்டம் வந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது. யார் கொண்டு வந்திருப்பாங்க? தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங். ஸோ சதி ஒழிப்பு சட்டம் வரத்திற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் யாரு? ராஜாராம் மோகன் ராய். பிரம்ம சமாஜத்தை நிறுவிய ஆண்டு. ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜத்தை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு. கல்கத்தாவில் ஒரு கோவிலை நிறுவிய நாள் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டுலேயே ஆகஸ்ட் இருபது. ராஜாராம் மோகன் ராய்க்கு பிறகு பிரம்ம சமாஜத்தை கைப்பற்றியவர் மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூரின் தந்தை தேவேந்திரநாத் தாகூர். கேசவ் சந்திரசென் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு. கேசவ் சந்திரசென் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி கேசவ் சந்திரசென் புதிதாக தோற்றுவித்த சங்கம் சமாஜம் இந்திய பிரம்ம சமாஜம். தேவேந்திரநாத் தாகூர் தேவேந்திரநாத் தாகூரின் ஏற்கனவே இருந்த அமைப்பு என்ன பெயரில் அழைக்கப்பட்டது? ஆதி பிரம்ம சமாஜம். திரும்ப இந்திய பிரம்ம சமாஜம் இரண்டா பிளந்து சாதாரண சமாஜ் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கான காரணம் என்ன? அதற்கான காரணம் கேசப் சந்திரசென் தனது மகளை இந்திய இளவரசன் ஒருவருக்கு குழந்தை திருமணம் செய்து கொடுத்தார். அதுதான் காரணம். இந்து மறை நூல்களை முற்போக்கானவை என வாதிட்டவர் இந்து மறை நூல்களை முற்போக்கானவை என வாதிட்டவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். விதவைகள் மறுமண சட்டம், மறுமண சீர்திருத்த சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல விதவைகள் மறுமண சட்டம் கொண்டு வரதற்கு முக்கியமான காரணமா இருந்தவர் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர்.
முதன்முறையாக திருமண வயது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது. அதற்கு காரணம் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல திருமண வயது பன்னிரெண்டு, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல பத்துன்னு நியமனம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பன்னிரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல பதிமூணு. பிரார்த்தனை சமாஜம் எந்த பகுதியில இருக்கு? பிரம்ம சமாஜம் வந்து வங்காளம், பிரார்த்தனை சமாஜம் மகாராஷ்டிர பகுதி. பம்பாயில ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவிக்கப்பட்டது. பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் ஆத்மராம் பாண்டுரங். முக்கியமான உறுப்பினர்கள் ஆர் சி பண்டார்கர், நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடே, எம்ஜி ரானடே. விதவைகள் மறுமண சங்கத்தை தோற்றுவித்தவர் எம்ஜி ரானடே. தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எட்நூத்தி அறுபத்தி ஒன்று, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்று. பூனே சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது, தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. இந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியம், ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருக்காங்க இதில் கொஷின்ஸ். ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து. வருஷங்கள் எல்லாமே ஐஎன்எம்மை பொறுத்த வரைக்கும் வருஷங்கள் ரொம்ப முக்கியம். ஸோ பஞ்சாப்ல ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் பார்த்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. அவர் எழுதிய நூல் சத்யார்த்த பிரகாஷ். வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது யாருடைய முழக்கம்? ஆரிய சமாஜத்தின் முழக்கம், சுவாமி தயானந்த சரஸ்வதியின் முழக்கம், வேதங்களுக்கு திரும்புவோம். சுத்தி இயக்கம். சுத்தி இயக்கத்தின் நோக்கம், முக்கிய குறிக்கோள் எதிர்மத மாற்றம். தயானந்தா ஆங்கில வேத பள்ளிகளை கல்லூரிகளையும் உருவாக்கிய அமைப்பு ஆரிய சமாஜம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த ஊரை சார்ந்தவர்? கல்கத்தாவிற்கு அருகே உள்ள தட்சிணேஸ்வரம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் யாரின் தீவிர பக்தர்? காளியின் தீவிர பக்தர். ஜீவன் என்பதே சிவன், வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் இறைவனே என்று கூறியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சீடர் சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தரின் இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா.
சுவாமி விவேகானந்தர் பரிந்துரைத்த கோட்பாடு நடைமுறை வேதாந்தமான மனித குலத்திற்கு தொண்டு செய்தல். விவேகானந்தர் சிகாகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் சொற்பொழிவாற்றிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு. பிரம்மஞான சபை மேடம் ஹெச் பி பிளாவட்ஸ்கி மற்றும் கர்னல் ஹெச் எஸ் ஆல்காட் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டதுதான் பிரம்மஞான சபை. எந்த வருஷம்? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. பிரம்மஞான சபையின் தலைமையிடம் சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. ஆல்காட்டின் மறைவுக்கு பின்னர் பிரம்மஞான சபையின் தலைவராக பொறுப்பேற்றவர் அன்னி பெசன்ட். அயர்லாந்திற்கு வழங்கப்பட்டதைப் போல இந்தியாவிற்கும் தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் என்று கூறியவர் அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் நடத்திய செய்தித்தாள்கள் நியூ இந்தியா மற்றும் காமன்வீல். ஜோதிபா பூலே எந்த ஆண்டு எங்கு பிறந்தார்? ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழில் மகாராஷ்டிராவில் பிறந்தார். ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு எங்கு திறந்தார்? பூனேவில். சத்யசோதக் சமாஜ் உண்மையை நாடுவோர் சங்கம் எனும் அமைப்பை நடத்தியவர் ஜோதிபா பூலே. ஜோதிபா பூலே அவர்களின் மனைவி பெயர் சாவித்ரிபாய் பூலே. குலாம்கிரி அடிமைத்தனம் எனும் நூலை எழுதியவர் ஜோதிபா பூலே. ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் நாராயண குரு. குமாரன் ஆசான், டாக்டர் பால்பு போன்றவர்கள் யாரின் சிந்தனைகளை தூண்டப்பெற்று வந்தவர்கள்? நாராயண குருவின் சீடர்கள் குமாரன் ஆசான், டாக்டர் பால்பு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றில் ஐயன்காளி எங்கு பிறந்தார்? திருவனந்தபுரத்தில் உள்ள வெங்கனூரில் பிறந்தார். சாதுஜன பரிபாலன சங்கம், ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் ஐயன்காளி. எந்த வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு.
சர் சையது அகமது கான். அலிகார் இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? சர் சையது அகமது கான். அறிவியல் நூல்களை உருது மொழியில் மொழியாக்கம் செய்தவர் சர் சையது அகமது கான். எந்த ஆண்டு அலிகார் நகரில் அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை சர் சையமத் சையது அகமது கான் நிறுவினார்? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. தியோபந்த் இயக்கம் என்பது ஒரு மீட்பு இயக்கம். முகமது குவாசிம் நானாதேவி, ரஷீத் அகமது கங்கோத்ரி ஆகியோரின் தலைமையில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறில் எங்கு பள்ளி திறக்கப்பட்டது? உத்தரப்பிரதேசத்தில் சஹரன்பூரில். தியோபந்தின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மௌலானா முகமது உல் ஹசன். பார்சி சீர்திருத்த இயக்கம் எங்கு தொடங்கப்பட்டது? பம்பாயில். யார் தொடங்கினார்? பர்துன்ஜி நவ்ரோஜி. எந்த ஆண்டு? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்று. ரஹ்னுமாய் மஸ்த யாஸ்னன் சபா, பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் என்றும் அமைப்பை ஏற்படுத்தியவர் பர்துன்ஜி நவ்ரோஜி. ஸோ பார்சி சீர்திருத்த இயக்கத்தின் தாரக மந்திரமாக இருந்தது ராஸ்ட் கோப்தார், உண்மை விளம்பி. பார்சி சீர்திருத்த இயக்கத்தில் இருந்த குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிராக சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று இயக்கம் நடத்தியவர் பெர்ரம்ஜி மல்பாரி. ஃபெரோசா மேத்தா, தீன்சா வாச்சா போன்றவர்கள் எந்த இயக்கத்திலிருந்து வந்தவர்கள்? பார்சி இயக்கத்திலிருந்து வந்தவர்கள். சீக்கிய சீர்திருத்த இயக்கங்கள் நிரங்கரிகள் மற்றும் நாம்தாரிகள். நிரங்கரி இயக்கத்தை தோற்றுவித்தவர் பாபா தயால்தாஸ். நாம்தாரி இயக்கத்தை தோற்றுவித்தவர் பாபா ராம்சிங். சிங் சபா எங்கு நிறுவப்பட்டது? சிங் சபா எனும் அமைப்பு எங்கு நிறுவப்பட்டது? அமிர்தசரஸில். அகாலி இயக்கத்தின் முன்னோடி எது? அகாலி இயக்கத்தின் முன்னோடி எது? சிங் சபா.
அமிர்தசரஸில் சீக்கியர்களுக்கென உருவாக்கப்பட்ட கல்லூரி. ஆங்கிலேயரின் ஆதரவுடன் அமிர்தசரஸில் சீக்கியர்களுக்கென உருவாக்கப்பட்ட கல்லூரி கால்சா கல்லூரி. வள்ளலார் என பிரபலமாக அறியப்பட்டவர் வள்ளலார் என பிரபலமாக அறியப்பட்டவர் ராமலிங்க சுவாமிகள். ராமலிங்க அடிகள் பிறந்த ஊர் சிதம்பரத்திற்கு அருகே உள்ள மருதூர். துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் என்னும் கருத்தினை முன்வைத்தவர் வள்ளலார். ஜீவகாருண்யத்தை பின்பற்றியவர் வள்ளலார். சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்றும் அமைப்பை வள்ளலார் எந்த ஆண்டு நிறுவினார்? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து. சமரச வேத சன்மார்க்க சங்கம் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம். பஞ்சம் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு. அதன் காரணமாக எந்த ஆண்டு அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை எங்கு வள்ளலார் நிறுவினார்? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழில் வடலூரில் அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகம் வடலூரில் வள்ளலாரால் நிறுவப்பட்டது. வள்ளலார் இயற்றிய ஏராளமான பாடல்கள் என்ற பெ- என்ன பெயரில் தொகுக்கப்பட்டது? திருவருட்பா. அயோத்திதாசர். அயோத்திதாசர் புலமை பெற்றிருந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி. ஒடுக்கப்பட்டோர் விடுதலை பெற பாடுபட்டவர் அயோத்திதாசர். கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் என்ன அமைப்பை தோற்றுவித்தார்? அத்வைதானந்த சபா. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டில் அயோத்திதாசரும் மற்றும் அவரது நண்பரான யாரும் சேர்ந்து திராவிடர் கழகம் எனும் அமைப்பை தோற்றுவித்தனர்? ஜான் ரத்தினம். திராவிட பாண்டியன் எனும் இதழை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் தொடங்கியவர் அயோத்திதாசர். திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் நிறுவிய அயோத்திதாசர் அதன் அந்த அமைப்பின் மாநாட்டை எங்கு நடத்தினார்? திராவிட மகாஜன சபை அமைப்பின் முதல் மாநாட்டை அயோத்திதாசர் எங்கு நடத்தினார்? நீலகிரி.
யார் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக அயோத்திதாசர் புத்த மதத்தை தழுவினார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டில் இலங்கை சென்ற அயோத்திதாசர் யார் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக புத்த மதத்தை தழுவினார்? Colonel H S Olcott. சாக்கிய பௌத்த சங்கம் என்ற அமைப்பை சென்னையில் நிறுவியவர் அயோத்திதாசர். ஒரு பைசா தமிழன் என்ற வாராந்திர பத்திரிகையை அயோத்திதாசர் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரை செயல்பட்டது. எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிக்கப்பட்டது? ஸோ லைவ்ல இருக்கீங்க, மூணு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு, ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது, ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்க. எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிக்கப்பட்டது? ஓகே, யாரும் சொல்ற மாதிரி தெரியல. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் யாது? தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் யாது? செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கப்பா. சுவாமி தயானந்த சரஸ்வதி என்ன சமாஜம் தோற்றுவித்தார்? யாருமே கமெண்ட்ஸே டைப் பண்ண மாட்டேங்கிறீங்களே. சரி, ஓகே. ஆரிய சமாஜம். நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய பணியும் இயக்கமும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழிகோலியது? யாருடைய பணியும் இயக்கமும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழிகோலியது? ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர்.